ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் விஷாலை வச்சு செஞ்ச முத்துக்குமார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கேட்ட ஒரு அதிரடி கேள்வி, ஜாக்லின் அப்படியே திக்கி திணறாங்க அந்த கேள்விக்கு, அது என்னன்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, இதுக்கப்புறம் எனக்காக நான் மட்டும் பேசிக்கிறேன், எவனும் வரக்கூடாதுன்ற மாதிரி ஜெஃப்ரி எடுத்த முடிவு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. ஃபைனலாக so angel versus demon task முடிவடைந்திருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. தயவு செய்து வீடியோக்கு லைக் போடுங்க. லைக் போட்டால் தான் பல பேருக்கு போய் சென்றடையும். ஸோ லைக் மறக்காமல் போட்டுருங்க மக்களே. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஜெஃப்ரி என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் மற்றும் ஜெஃப்ரி கிடையே அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்துட்டே இருந்தது. ஒரு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்காக தானே ரஞ்சித் பேசினாரு. அப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஜாக்லின் கிட்ட இருந்த எடுத்த ஆட்டியுமே தூக்கி போட்டு நான் போகிறேன், இதுக்கப்புறம் எனக்காக எவனுமே பேசக்கூடாது, நான் மட்டும் பேசிக்கிறேன், யாருமே எந்த தலையிடாதீங்கன்ற மாதிரி ஜாக்லினை விட்டு போறாரு. ஸோ அது நல்லதான் நினைக்கிறேன். நான் தான் சொல்றேன், இந்த கேமுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துன்னு வந்தால் ஏதோ ஒரு ரீதியில பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது. ஸோ இந்த வாரம் ஜாக்லின் டோட்டல் கொலாப்ஸ். ஓப்பனாக சொல்லலாம், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா டோட்டல் கொலாப்ஸ் ஜாக்லின் அப்படின்றதான் பாயிண்ட். அங்கேருந்து கோச்சிக்கிட்டு போயிடுறாரு. போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு, எனக்காக நான் பேசிக்கிறேன், சத்யா நீ பேசக்கூடாது, சௌந்தர்யா நீ பேசக்கூடாது, ரயான் நீ பேசக்கூடாது, ரஞ்சித் கூட நீங்கள் பேசக்கூடாது, எனக்கு நான் எதுக்கு வந்தேன், நான் இந்த வீட்டுக்கு தனியாக தான் வந்தேன், தனியாக தான் கேம் விளையாட வந்தேன், நான் தனியாக கேம் விளையாடிக்கிறேன், தனியாக நான் இருந்துட்டு போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாங்களே, that's the quality man. அதை தான் நான் சொல்றேன், எல்லாருக்கிட்டையும் இப்படி தான் இருக்கணுன்றேன். நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பால் கேம் பாதிக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது அப்படின்றதான் மேஜர் பாயிண்ட். அதில் வந்து ஜெஃப்ரி பண்ண சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமார் என்ன பண்றாரு, விஷால் கிட்ட என்ன பண்ணியிருக்காருன்னா, முத்து ஏதோ பண்ணியிருக்காரு போல, லைட்டா திரும்பினாரோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு போல இருக்குங்க. ஓகே, ரியாக்ட் ஏதோ பண்ணாராம், அதுக்கே வந்து பேட்சை பிடிங்கிட்டு இருக்காரு, ஆட்டை பிடிங்கிட்டு இருக்காரு விஷால். உடனே ஆட்டை பிடி கேமரா முன்னாடி போயிட்டு அவர் ஏதோ ரியாக்ட் பண்ணாரு, இதெல்லாம் பண்ணாருன்றது. ஸோ அவங்க ரியாக்டே ஒரிஜினல் பண்ணல, சும்மா எது பார்த்தாலும் ரியாக்ட் ரியாக்ட்ன்ற பேர்ல ஸோ அந்த ஆட்டை பிடிங்கிருக்கார் விஜய் விஷால். பிடிங்கிட்டு கேமரா முன்னாடியும் ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. முத்துக்குமார் செம கடுப்பாயிட்டார் அதுக்கப்புறம். ஏன்னா அந்த ஆட்டை அவன் கரெக்டாக ரியாக்டே பண்ணல, வாலண்டரியாக பிடிங்கிட்டாரா, கடுப்பாயிட்டாரு. வந்து விஷால் கேட்குற, இந்த மாதிரி பாவமாக கேம் விளாடு, பாவமாக விளையாடுற, அழுகுனி ஆட்டம் விளையாடுற, இதுக்கெல்லாம் ஏன்டா இப்படிலாம் விளையாடுறீங்க, பார்த்தா அப்படி தான்டா இருக்கு, நியாயமாக கேம் விளையாடுங்களான்ற மாதிரி முத்து கேட்குறாரு விஷால. நேற்று நீங்கள் மட்டும் என்னத்தை கிழிச்சிங்க, நீங்கள் மட்டும் என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி விஷால் கேட்குறாரு. நேற்று அவங்க விளையாடினது கூட ஹைலைட்டாக இருந்ததுப்பா. ஆறு ப்ரோமோ அவங்க விளையாடினதுக்கு ஆறு ப்ரோமோ, பிக் பாஸோட சரித்திரத்திலேயே ஆறு ப்ரோமோ வரல. அவங்க விளையாடினதுக்கு ஒரு ஆறு ப்ரோமோவாது கிடைச்சிது. முத்து விளையாடினது நல்லா தான் இருந்துச்சு, நீங்கள் விளையாடினது எங்க நியாயமா இருந்துச்சா? ஸோ அது பசர் யாருக்கு, அந்த மியூசிக் யாருக்கு வருதுன்னே தெரியாமல் நீங்கள் ஆட்டை பிடுங்குறீங்க. ஒன்று ரூல்ஸை ஒழுங்காக படிக்கணும், இல்லை டாஸ்க்கை ஒழுங்காவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எதுவுமே பண்ணாமல் கேட்டால் ஸோ அதை ப கேட்டதப்ப நேற்று வந்து அவங்க கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லாக இருந்தாங்க, நீங்கள் ஹார்ம்லெஸ்ஸாக இருந்தீங்க. ஆனால் ஹார்ம்லெஸ்ஸாக இருந்துமே டாஸ்க்கு டாஸ்க் படிப்பாங்க இல்லையே அப்படின்றதான் பாயிண்ட்டு. முத்து வச்சு செஞ்சுட்டாப்புல. ஸோ நீங்கள் அப்படி தாண்டா விளையாண்டீங்க, நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஏஞ்சல் ட்ரெஸ்ஸாவது இந்த ட்ரெஸ்ஸாவது தூக்கி போட்டு சட்டையை மாற்றிட்டு வந்து தைரியமாக உட்காந்து மாஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அது நல்ல ஃபயர் மூமெண்ட்டாக இருந்துச்சு முத்துக்குமார். ஓகே, அடுத்து அடுத்து என்ன பண்றாங்க, ரயான் ரயான் வந்து டேரெக்டாக போயிட்டு ஜாக்லின் கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் சொல்லுங்க. ஒரு பக்கம் ஜெஃப்ரி கோச்சிட்டு வந்துட்டாரா, ஜெஃப்ரி கிட்ட கன்சல்ட் பண்ணி, ஏய் நம்ம மூணு பேர் ஒன்னா தான்டா இருந்தீங்க, ஜாக்லின் நீங்களாம் ஒன்னா தானே இருந்தீங்க, இது வந்து பெருசா கதை, அதை அப்படியே விட்டு கூல் டவுன் ஆயிருன்ற மாதிரி அங்கே ஜெஃப்ரி கோவமா இருந்த ஜெஃப்ரியை கூல் டவுன் பண்ணி அவனை மோல்டு பண்ணிட்டார். டேரெக்டாக அங்கேருந்து ஜாக்லின் ஜாக்லின் பக்கம் வந்து என்ன சொல்றாருன்னா, ஜாக்லின் எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல, நீ ரியாக்ட் பண்ண இதெல்லாம் பண்ண அதெல்லாம் விட்டுரு, எனக்கு எதுக்கு நீ அப்பான்ற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்தின, எனக்கு காரணத்தை சொல்லு, எதுக்கு பயன்படுத்தின? இல்லடா எனக்கு அந்த இடத்துல டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன், எதுக்கு அதை சொல்லணும்னு எனக்கு புரியல, எந்த இடத்துல எந்த வார்த்தைகள் பயன்படுத்தணும்னு உனக்கு தெரியாதா ஜாக்லின்? வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்தணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நீ சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை நீ வந்து பேசும்போது குரூப்பாக பேசும்போது வந்து தனியாக சொல்றது ஓகே, அந்த இடத்துல நீ சொன்னது தப்பு. அப்போ என் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண சொல்றியான்னு கேட்குறாங்க. எமோஷன்ஸை நான் கண்ட்ரோல் பண்ண சொல்ல, அதை நீ அங்கே சொல்லியிருக்க வேணான்னு தான் சொல்றேன். இவ்வளோ பெரிய இதுல வந்து நீ அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறது ரொம்ப தப்பா இருக்குன்றதை ஓப்பனாக அடிச்சிட்டார், ஓப்பனாக அடிச்சிட்டார். ஓகே, எனக்கும் அது பிடிக்கலங்க. இந்த கேம் விளாட வந்திருக்கீங்களா, அப்பா தங்கச்சி மாமா இந்த மாதிரிலாம் வந்து வந்திருக்கீங்களா எனக்கு புரியல. இதுதான் உடனே என்ன பண்றாங்க, இதை கேட்டவொடனே உள்ள போறாங்க. ரஞ்சித் சார் கிட்ட போய் சாரி கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி கிட்ட சாரி கேட்டாச்சு. ஜெஃப்ரி ராயன் பேசிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி வந்தோடனே சாரா ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கட்டி தழுவி அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டாச்சு. இவங்களும் ஜெஃப்ரியும் புரிஞ்சுக்கிட்டான், அவங்களும் புரிஞ்சுக்கிட்டான், டே கேம்டா அவர் பண்ணது எனக்கு அவுட் ஆயிடுச்சான்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிட்டாங்க. முடிச்சுட்டு அடுத்து டேரக்டா ஜாக்லின் எங்க போறாங்க, ரஞ்சித் சார் கிட்ட போயிட்டு ரஞ்சித் சார் கிட்ட சாரி கேட்கறேன். எதுக்கு இந்த சாரி கேட்கணும்? ஃபர்ஸ்ட் எதுக்கு பேசணும்னு எனக்கு புரியல. ஒன்னு, அவர் நூத்தி ஆறு நாள் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னா நடிக்கிறான்னு சொல்லிட்டு போங்க, ஓப்பனா சொல்லிட்டு போங்க. அந்த இடத்துல எனக்கு அப்பான்ற வார்த்தையை எடுத்ததே எனக்கு பிடிக்கல, அது பயன்படுத்தணும் வேஸ்ட். நூத்தி ஆறு நாள் அவர் நடிச்சிட்டு தான் இருக்காரு, இந்த மாதிரி பாசமா ஏமாத்திட்டு இருக்காருன்னு சொல்லுங்க, கரெக்டா இருக்கும். அப்படி சொல்லிட்டு போங்கன்றதான் பாக்குறேனே தவிர்த்து நான் உங்களை அப்பா மாதிரி பார்த்தேன் இது மாதிரி பார்த்தேன்றதே நான்சென்ஸாக தான் எனக்கு படுது. உடனே என்ன பண்றாரு ரஞ்சித்து, அங்கே லிவிங் ஏரியாவில் பேசிட்டு இருக்குது, வேணாம் நம்ம உள்ளே போய் பேசலாம் அப்படின்ன மாதிரி. ஸோ லிவிங் இது அவங்களோட பெட்ரூமில் போயிட்டு மூணு பேர் பேசுகிறாங்க, சௌந்தர்யா, ரஞ்சித், இவங்க. ஓகே, அப்போ பேசிட்டு இருக்கும்போது எனக்கு புரியுதுடா புரியுதுடா நீ எதுக்கு ரியாக்ட் ஆனேன்னு எனக்கு புரியுது. ஸோ இந்த வீட்லேயே ஈஸியாக பிரேக் டவுன் பண்ண முடிய ஒரு நபர்னா ஜாக்லின் தான், அது எனக்கு தெரியும், அது மாதிரி தான் நடந்துச்சுன்னும் போது ஜாக்லின் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, ரஞ்சித் ஒரு பங்கு கொடுக்குறாங்க, மாற்றி மாற்றி. இல்லை சார் நீங்கள் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார், நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு விஷயத்த பண்ணோன்னே எனக்கு இது பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இப்படி பேசிட்டு இருக்கும்போது நடுவில் சௌந்தர்யா கேட்டாங்க ஒரு அதிரடி கேள்வி, வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு எனக்கு புரியல ஜாக்லின், எனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் கிளாரிஃபை பண்ணு, நீ எதுக்கு அந்த இடத்துல அப்பான்னு சொன்ன எனக்கு புரியல சொல்லு அப்படின்ன மாதிரி. அது ஏன் அந்த இடத்துல சொல்ற, எதுக்கு சொல்ற புரியல எனக்கு. நாற்பத்தி அறுபது நாள் அப்படி இருந்தாருன்னா என்ன கணக்குது, நீ உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடுவாரு, அவருக்கு ஹர்ட் ஆகாதா, இதெல்லாம் பண்ணாதா? அப்ப இத்தனை நாள் அவர் அப்படி தானே இருந்தாரு, இத்தனை நாள் அவருடைய கேம் பிளே அப்படி தானே இருந்தது, அவருடைய கேம் பிளே அவர் எப்படி வேணாலும் விளையாடுவாரு, உனக்கு என்ன? அறுபது நாள் அவர் அப்படி தானே இருக்காரு. இப்ப ஜாக்லின் சொன்னாங்களே அன்பா பாசமா உட்காந்து பாவமா கேட்கிறாரு, அப்படிதாங்க அவர் ஆரம்பத்துல இருந்து இருக்காரு, ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் நடிச்சிட்டு இருக்காரு. அதை எக்ஸ்போஸ் பண்ணல நீங்க, அதை எப்படி நீ சொல்லுவேன்ற மாதிரி ஒரு பயங்கரமான கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு பதிலே இல்லை. நீ எப்படி அதை சொல்லுவ, எந்த காரணத்துக்கு சொன்னன்ற போது அந்த இடத்துல பதிலே இல்லை ஜாக்லின் கிட்ட.
ஓப்பனாக சொல்லணும்னா பதில் இல்லை. பதில் இல்லாமல் ஜாக்லின் வந்து சார் அது மாதிரி ஆயிடுச்சு சார், நீங்கள் இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கல சார்ன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல திரும்ப வந்து ஜாக்லின் ஆட ஆரம்பிக்கிறாங்க. சௌந்தர்யா வந்து கூல் டவுன் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து ரஞ்சித்துமே வந்து கூல் டவுன் பண்ணுற மாதிரி. எனக்கு அந்த இடத்துல அந்த அழுகையும் தேவையில்லாத அழுக, அது எனக்கு வந்து ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு நடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அது ஓவர் ஆக்டிங் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு மக்களே. அந்த இடமும் சரி, அவங்க பண்ணதும் அந்த டைலாக்கே வந்திருக்க மாட்டான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. மற்றவங்க அழுதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது இது அன்வான்டாக இருக்கே, எதுக்கு இதை பண்ணணும் அப்படின்றதான் கேள்வியாக இருக்குது. டோட்டல் கொலாப்ஸ் ஜாக்லின் அப்படின்றதான் பாயிண்ட்டு. தான் சொல்கிறேனே, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் கேமில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு போச்சா. எங்கேயோ இருந்தீங்க எப்படியாவது பார்த்தீங்கன்னா, அதான் சொல்கிறேன், கம்முன்னு நீங்கள் உண்டு உங்கள் இண்டிவிஜுவல் கேமுன்னு சொல்லிட்டாங்களா, இண்டிவிஜுவலாக கேம் விளாட்டு போயிருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பாக தனியாக வச்சுக்கிட்டு இண்டிவிஜுவல் கேம் வச்சுக்கணும். இது கோவா கேங்கு, அதுக்கு ஒரு ரூல்ஸு மண்ணாங்கட்டின்னு போட்டால் அப்படித்தான். அதுலேயும் குறிப்பாக கேட்டாங்க, சௌந்தர்யா கேட்ட அதிரடி கேள்வி, நீங்கள் ஒரு ரூல்ஸ் போட்டீங்களே, கேமுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே, இப்போ எதுக்கு எடுத்துகிட்டு வந்த ஜாக்லின், அப்பான்ற வார்த்தை எதுக்கு பயன்படுத்தணுன்ற மாதிரி ரூல் படி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கோவா கேங் ரூல்ஸ் படி எடுத்துகிட்டு வரக்கூடாது, நீ ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்னும் போது அங்கேயும் மாட்டிக்கிட்டாங்க. உடனே இல்லை அவர் பாவமா அந்த ஏஞ்சலோட இது டெவிலோட ரூல்ஸ் படி பாவம்ன்ற டைலாக் இருக்குல்ல, அதன்படி தானே கணக்குன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. எப்படி பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஸோ அந்த இடத்துல எனக்கு ரஞ்சித்தோட கேம் பிளே ரஞ்சித் இது ஓகே, அதுக்கான கான்சிக்வன்ஸ் அவரை ஃபேஸ் பண்ணியிருப்பார். இந்த இடத்துல ஜாக்லினியா பிஹேவ் பண்ணணுன்றதான் பாயிண்ட். இது முடியுது. முடிஞ்ச உடனே பிக் பாஸ் என்ன சொல்றாரு, எல்லாரையும் கன்ஃபெஷன். இதுக்கு நடுவில் மஞ்சரி என்ன பண்ணாங்க, கேப்டன் இந்த வீடு ஆக்டிவா இல்லை, ஆக்டிவா வரவீங்க, இல்லைன்னா உங்களுக்கு நான் அந்த இது கட் பண்ணி உங்க ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்துருவேன்ற மாதிரி போயிட்டு மஞ்சரி வந்து ஜெஃப்ரியை வந்து மிரட்டினாங்க. அதுங்காட்டி பிக் பாஸ் எல்லாரும் லிவிங் ஏரியா வாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ஆர்ட்டை கணக்கு எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கிட்ட மூணு, பவித்ரா கிட்ட மூணு, ஆனந்தி கிட்ட மூணு, ரயான் கிட்ட ஒன்று, ஜெஃப்ரி கிட்ட அஞ்சு, அன்ஷிதா கிட்ட எதுவுமே இல்லை, சத்யா கிட்ட மூணுன்னு நினைக்கிறேன், சத்யா கிட்ட மூணா ரெண்டான்னு தெரியல, விஷால் கிட்ட ஏழு இருக்குங்க. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டி சென்றுள்ளார் விஜே விஷால் அவர்கள் அப்படின்றதான். அவர் பண்ணது எல்லாமே ஏடாகூடமா பண்ணி ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்க முடியும்னா அது விஷாலோட திறமையால் தான். ஆல்ரெடி இதுல ஏழு, அந்த ஏஞ்சலா இருக்கும்போது மூணு, பத்து ஆட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கார். அடுத்து என்ன பண்றாங்க, ஸோ அந்த இதில் ஜெயிலில் போகிறது யாருப்பா சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ராயன், ஃபர்ஸ்டே ராயன் தான் வந்தார், திரும்ப ரீகன்சிடரேஷன் போய் திரும்பவும் ராயன் தான் வந்தார். ஸோ அந்த டாஸ்கில் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்ற கேட்டகிரியில் ஜாயன் ராயனை ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அதுக்கான ரீசன்ஸ்லாம் கொடுத்து முடிச்சிருக்காங்க. இதுதான் தற்போதைய நிலவரம் மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.